இதுக்கு முன்னாடி வந்த எபிசோட்ஸோட லிங்க்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. பழைய எபிசோட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த பகுதி இன்னமும் சுவாரஸ்யமா இருக்கும். போன பகுதியில என்ன நடந்ததுன்னு சுருக்கமா பார்க்கலாம். பீஷ்மர்னால தன்னோட சுயவரத்துல இருந்து கடத்தப்பட்ட அம்பா பீஷ்மரை கொல்ல துணிஞ்சாங்க. பீஷ்மரை கொல்ல பல மன்னர்களையும் வீரர்களை நாடியும் யாரும் உதவி செய்யல. அவங்க தவத்தால காட்சியளித்த கார்த்திகேயன் கொடுத்த வரமும் உதவி செய்யல. கடும் தவத்துல இருந்த அம்பாக்கு காட்சியளித்த சிவபெருமான் அடுத்த ஜென்மத்துல நீயே பீஷ்மரை கொல்வாய் அப்படின்னு வரம் கொடுக்க மன திருப்தி அடைந்த அம்பாவும் தன் உடல்ல இருந்து உயிரை பிரிச்சு இறந்துடுறாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு இந்த எபிசோட்ல பார்க்கலாம். ஏற்கனவே மன்னர் யயாதி தேவயானியோட மகன் யாது பத்தியும் யயாதி ஷர்மிஸ்தாவோட மகன் புரு பத்தியும் பார்த்திருக்கோம். புரு நாட்டை ஆளவே யாதுவோ வடக்கு நோக்கி பயணிச்சு மதுரா நகரை அடையிறாரு. மதுரா நகரத்துல அரசராட்சி இல்ல, மக்களை ஒரு குழுவை அமைச்சு ஆட்சி பண்ணிக்கிறாங்க. அங்க வந்த யாதுவோ ஒரு நாகவம்சத்து பெண்ணை திருமணம் முடிச்சு அந்த ஆட்சி குழுவோட தலைவரா மாறிடுறாரு. இந்த ஆட்சி குழுவோட தலைவனான யாதுவோட பெயரால இந்த குடியில பிறக்கிற எல்லாருமே யாதவர்கள்னு அழைக்கப்பட்டாங்க. இந்த யாதவர் குலத்துல சில தலைமுறைகள் கடந்து பிறக்கிறவர் தான் வாசுதேவர். இவர் தான் கிருஷ்ணரோட தந்தை. வாசுதேவரோட மாமா குந்தி போஜன். இவருக்கோ குழந்தைகள் இல்லாதனால வாசுதேவரோட சகோதரியான பிரீதாவை தத்தெடுத்து வளர்க்கிறாரு. பிரீதா மேல அளவு கடந்த அன்பு வச்சிருந்த குந்தி போஜன் பிரீதாவையும் குந்திங்கிற பேர்லயே அழைக்கிறாரு. இது போக வாசுதேவருக்கு ஸ்ருதா தேவின்னு இன்னொரு சகோதரி இருக்காங்க. வாசுதேவருக்கு தேவகி, ரோஹிணின்னு ரெண்டு மனைவியர் இருந்தாங்க. தேவகியோட சகோதரன் கம்சன். கம்சனோட தாயோட விருப்பமின்றி கம்சன் உருவானனால அவரை யாதவர்கள் எல்லாமே வெறுத்தாங்க. ஆனா கம்சனோ யாதவ குலத்தோட வரலாற்றிலே முதல் முறையா ஆட்சி குழுவை கலைச்சிட்டு தனக்கு தானே அரசன்னு முடிசூட்டி கொண்டான். கொடுங்கோல் ஆட்சி நடத்துறான். மக்களோ பெருந்துன்பத்துக்கு ஆளாகிறாங்க. இதனால தங்கையான தேவகிக்கு பிறக்கக்கூடிய 8வது குழந்தையால கொல்லப்படுவான் அப்படிங்கிற ஒரு சாபமும் கம்சனுக்கு கிடைக்குது. இதனால வாசுதேவரையும் தேவகியையும் சிறையில் அடைக்கிறான் கம்சன். அவர்களுக்கு பிறந்த ஒவ்வொரு குழந்தையையும் அதோட கால்களை பிடித்து தரையில அடிச்சு கொல்றான் கம்சன். இப்போ 7வது குழந்தை பிறக்குது. இந்த குழந்தைய எப்படியும் காப்பாத்திரணும்னு நினைக்கிற வாசுதேவர் வேற எங்கேயோ இறந்தே பிறந்த குழந்தைய கொண்டு வந்து மாத்தி வைக்கிறாரு.
இந்த 7வது குழந்தையை யமுனை நதியை கடந்து கோகுலம் எடுத்து சென்று தன்னோட இன்னொரு மனைவியான ரோஹிணி கிட்ட ஒப்படைக்கிறாரு. இந்த குழந்தையோட பெயர் பலராமன். இப்போ 8வது குழந்தை பிறக்க போது மந்திர தந்திரங்கள் மூலமா சிறை காவலர்கள் எல்லாத்தையும் தூக்கத்துல ஆழ்த்தினாங்க. குழந்தை பிறந்ததும் யமுனை நதியை கடந்து மறுபடியும் கோகுலத்துக்கு எடுத்துட்டு போறாரு வாசுதேவர். இப்போ கோகுலத்துல நந்தகோபனின் மனைவி யசோதாவுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. தான் எடுத்துட்டு வந்த ஆண் குழந்தையை யசோதா கிட்ட வச்சுட்டு பெண் குழந்தைய தன்னோட எடுத்துட்டு போறாரு வாசுதேவர். பெண் குழந்தைய கொண்டு போய் தேவகி கிட்ட வச்சிடுறாரு. அடுத்த நாள் காலையில சிறைக்கு வந்த கம்சன் பெண் குழந்தைய பாக்குறான். தேவகியோ, இது பெண் குழந்தைய தானே, திருமணத்துக்கு அப்புறம் வேற இடத்துக்கு போயிரும், தயவு செஞ்சு இந்த குழந்தையை விட்டு வைன்னு கெஞ்சுறாங்க. அதுக்கு கம்சனோ, என்கிட்ட இந்த கதையெல்லாம் வேண்டாம், தெரிஞ்ச ஒரு ஆபத்தை நான் விட்டு வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த குழந்தையை எடுத்து கால்களை பிடித்து சுழற்றி மேலே வீசுறாரு. மேலே வீசப்பட்ட குழந்தை கீழே வரவே இல்லை, வேறொரு வடிவம் எடுக்குது. உன்னை கொல்ல பிறந்தவன் இன்னும் உயிரோடு இருக்கிறான், அது நான் இல்லைன்னு சொல்லுது. இதனால அதிர்ச்சியும் பீதியும் சேர்ந்து கம்சனை தாக்கியது. இதனால சந்தேகப்பட்ட கமிஷன் அந்த பகுதியில இருக்க 3 மாதத்துக்குள்ள இருக்க எல்லா குழந்தைகளையும் கொன்று குவிங்கன்னு கட்டளையிடுறான். வீரர்களோ படைகளா போய் பிறந்த 3 மாத குழந்தைகள் எல்லாத்தையும் கொன்று குவிச்சிடுறாங்க. ஆனா குழந்தையா இருந்த கிருஷ்ணர் இவர்களிடமிருந்து தப்பிச்சு கோகுலத்துல பாதுகாப்பா இருக்காரு. ஆரம்பத்துல வாசுதேவரோட சகோதரிகளான ஸ்ருதா தேவி பத்தியும் குந்தி பத்தியும் பார்த்தோம். ஸ்ருதா தேவி தாமகோஷாவையும் குந்தி குருவம்சத்தோட பாண்டுவையும் திருமணம் செய்யறாங்க. பாண்டுவும் திருதராஷ்டிரனும் ஹஸ்தினாபுரத்தை தலைமையா கொண்ட குரு வம்சத்தோட வாரிசுகள். இவங்க பிறந்த கதையை கேட்கலாம். சாந்தனு சத்தியவதியோட வாரிசான விசித்திர வீரியனுக்கு அம்பிகாவையும் அம்பாலிகாவையும் பீஷ்மர் திருமணம் செய்து வைக்கிறாரு. ஆனா குழந்தைகள் எதுவும் பெறுவதற்கு முன்னாடியே விசித்திர வீரியன் மரணம் அடைகிறாரு. இப்ப குரு வம்சத்துக்கு வாரிசு இல்லாத நிலைமையில சத்யாவதி தனக்கும் பரசுரர் முனிவருக்கும் பிறந்த வேதவியாசரை அழைக்கிறாங்க. வியாசர் கிட்ட நியோக முறையில அம்பிகாவுக்கும் அம்பாலிகாவுக்கும் குழந்தைகள் பெறும்படி செய்யு சொல்றாங்க. வியாசர் அம்பிகாவை அணுகும் போது அம்பிகா தன்னோட பயத்தினால கண்களை மூடினாங்க. இதனாலேயே அம்பிகாவுக்கு பிறந்த குழந்தைக்கு கண் தெரியாது. இவர் பெயர் தான் திருதராஷ்டிரன். இப்போ வியாசர் அம்பாலிகாவை நெருங்குறப்போ அம்பாலிகாவோட முகம் பயம்னால வெளிர்ந்து போயிருச்சு. இதனாலதான் இவங்களுக்கு பிறந்த குழந்தை பாண்டுக்கு தோல் வெளிர்ந்த நிறமா இருந்தது. இப்போ அதே அரண்மனையில பணியாற்றின ஒரு பெண்ணுக்கு வேதவியாசர் மூலமா விதுராங்கிற ஒரு மகன் பிறந்தான். இப்போ பாண்டவர்கள் பிறந்த கதையை கேட்கலாம். பாண்டு சிறந்த வில்வித்தை வீரன். ஒரு நாள் காட்டுக்கு வேட்டையாட போனப்போ அங்க கூடியிருந்த இரு ஜோடி மான்கள் மேல அம்பெய்றாரு.
படுகாயம் அடைந்து கீழே விழுந்த மான் வடிவுல உண்மையாவே இருந்தது ஒரு முனிவர். கர்ப்பமா இருக்கும் ஒரு மிருகத்தையோ கூடல்ல இருக்கிற மிருகங்களையோ கொல்லக்கூடாதுங்கிறது வேட்டுவர்களோட தர்மம். கூடல்ல இருக்க மிருகத்தை கொன்று அடுத்த வாரிசு உருவாவதை தடுத்தனால பாண்டுக்கு அந்த முனிவர் ஒரு சாபமிட்டாரு. அது என்ன சாபம்னா, உன் மனைவிய எப்பயாவது நீ ஆசையோடு நெருங்கினாலே அந்த தருணமே உனக்கு மரணம் நிகழும்னு சொல்றாரு. இதனால குந்தி மாத்ரின்னு 2 மனைவிகள் இருந்தாலும் பாண்டுனால அவங்க கிட்டவே நெருங்க முடியல. முந்தைய தலைமுறை மாதிரியே இந்த தலைமுறையிலையும் தன்னோட அரச குடும்பத்துக்கு வாரிசு இல்லாத நெருக்கடி உண்டானதை கண்டு பாண்டுக்கு ரொம்பவே மனசு நொந்து போச்சு. இதனால பாண்டு தன்னோட 2 மனைவியரையும் கூட்டிட்டு போய் காட்டுல வாழ ஆரம்பிச்சாரு. என்னதான் தன்னோட கவனத்தை திசை திருப்ப நினைச்சாலும் தனக்கு வாரிசு இல்லையேங்கிறத நினைக்கிறப்போ அவர் ரொம்பவே கஷ்டப்பட்டாரு. ஒரு நேரத்துல ரொம்பவே வருத்தத்துல இருந்த பாண்டு தன்னை தானே மாய்த்து கொள்ளணுங்கிற முடிவு கூட போயிட்டாரு. இத பார்த்த குந்தியோ தன்னை பத்தியான ஒரு ரகசியத்தை பாண்டு கிட்ட சொல்றாங்க. குந்தி சிறுமியா இருக்கிறப்போ அவங்க வீட்டுக்கு வந்த துர்வாச முனிவருக்கு ரொம்பவே பணிவிடை செய்யவே துர்வாச முனிவரோ குந்திக்கு ஒரு வரம் கொடுக்கிறாரு. அது என்ன வரம்னா, எந்த கடவுளை நினைச்சு அவர் சொல்லித்தர மந்திரத்தை குந்தி சொல்றாங்களோ அந்த கடவுளோட குழந்தைக்கு குந்தி தாயாக முடியும்னு சொல்றாரு. இந்த ரகசியத்தை குந்தி பாண்டு கிட்ட சொல்லவே பாண்டுவும் சரி, இந்த மந்திரத்தை உபயோகப்படுத்தி நம்ம அரசு குடும்பத்துக்கு வாரிசுகளை உருவாக்கலாம்னு சொல்றாரு. பாண்டு பிறப்பு நீதியோட கடவுளான யம தர்மரோட குழந்தை அரச வம்சத்தோட வாரிசா வேணும்னு நினைக்கிறாரு. அதனால குந்தியோ யம தர்மரை நினைச்சிட்டு இந்த மந்திரத்தை உபயோகப்படுத்தவே யம தர்மரோட குழந்தை வந்து பிறக்குது. அவருக்கு யுதிஷ்டிரன்னு பேர் வைக்கிறாங்க. இப்போ பாண்டுக்கு ஆசை விடல. ரெண்டாவது முறையா குந்தி கிட்ட அந்த மந்திரத்தை உபயோகப்படுத்துறதுக்கு கேக்குறாரு. குந்தியோ அதுதான் அரச வம்சத்துக்கு ஒரு வாரிசு இருக்குல்ல, அது போதும்னு சொன்னாலும் பாண்டு அவங்கள விடல. குந்தியோ வலிமையோட கடவுளான வாயுவை நினைச்சு மந்திரத்தை உபயோகிக்கிறாங்க. இப்போ வந்து பிறந்த குழந்தைக்கு பீமன்னு பேர் சூட்டுறாங்க. பயங்கரமான பலசாலி. என்னதான் 2 குழந்தைகள் இருந்தாலும் பாண்டுக்கு ஆசை விடவே இல்லை. அந்த காலத்துல அரசர்கள் தன்னோட சாம்ராஜ்யத்தை நிலைநாட்டுறதுக்காக நிறைய வாரிசு வேணும்னு நினைச்சாங்க. இதனால பாண்டுவோ குந்திய எப்படியோ மந்திரத்தை 3வது தடவையா உபயோகப்படுத்த வைக்கிறாரு. இப்போ குந்தி தேவர்களுக்கெல்லாம் கடவுளான இந்திரனை நினைச்சு இந்த மந்திரத்தை உபயோகப்படுத்தவே ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை தான் அர்ஜுனன், வில்வித்தை வீரன். அர்ஜுனனுக்கு நிகரான வீரன் அதற்கு முன்னாடியும் பிறக்கல, அதுக்கு பின்னாடியும் பிறக்கல. இந்த 3 குழந்தைகளும் தெய்வீக தன்மையோடையும் பலத்தோடையும் திறமையோடையும் வளருது.
இதை பார்த்து மத்தவங்களுக்கோ கவனம் முழுவதும் குந்தி மேலையும் குந்தி பெற்ற இந்த 3 குழந்தைகள் மேலையும் தான் இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க பாண்டுவோட இளைய மனைவியான மாத்ரிக்கு மனசுல பொறாமையும் ஒரு வகையான ஏக்கமும் ஏற்பட்டது. மாத்ரி தன்னோட ஏக்கத்தை பாண்டு கிட்ட சொல்லவே பாண்டுவும் குந்தி கிட்ட போய் அந்த மந்திரத்தை மாத்ரிக்கும் சொல்லி கொடுன்னு சொல்லி கேட்கிறாரு.
இதுக்கு குந்தியோ
அந்த மந்திரத்தை நான் மாத்ரிக்கு சொல்லித்தர முடியாது, ஆனா இன்னொன்னு செய்யலாம், அந்த மந்திரத்தை நான் சொல்லவே மாத்ரி தெய்வத்தை நினைச்சுக்கலாம்னு சொல்லி சொல்றாங்க. மாத்ரியோ அரசு குலத்தால வணங்கப்பட்ட அஸ்வினி சகோதரர்களை நினைச்சுக்கிறாங்க. இவங்க சிறு தெய்வங்கள், குதிரை சம்பந்தமான நுணுக்கங்கள்ல வல்லவர்கள். இந்த அஸ்வினி சகோதரர்கள் மூலமா மாத்ரிக்கு நகுலா சகாதேவான்னு ரெட்டையர்கள் பிறக்கிறாங்க. இப்போ குந்திக்கு 3 பிள்ளைகள், யுதிஷ்டிரன், பீமன், அர்ஜுனன். மாத்ரிக்கு 2 பிள்ளைகள், நகுலன், சகாதேவன். பாண்டுவோட இந்த 5 பிள்ளைகளையும் தான் பஞ்ச பாண்டவர்கள்னு சொல்றோம். என்னதான் அரசு குலத்துல பிறந்த குழந்தைகளா இருந்தாலும் இவங்க காட்டிலேயே தான் 15 வருஷங்களா வளர்ந்தாங்க. பாண்டவர்கள் எப்படி தோன்றுனாங்கிறத இந்த பகுதியில பார்த்தோம். கௌரவர்கள் எப்படி தோன்றுனாங்க அப்படிங்கிறத அடுத்த பகுதியில பார்க்கலாம்.